வணக்கம் உலக தமிழ் மக்களே, இன்றைக்கி டிராகன் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 300 கிராம் போன்லெஸ் சிக்கனை நல்லா கொஞ்சம் பெரிய பீஸுங்களாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு spoon pepper powder, 3 table spoon cornflour, 2 table spoon soya sauce, 1 table spoon இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு முட்டை, ஒரு ஸ்பூன் உப்பு. உப்பு அவங்கவுங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் போன்லெஸ் சிக்கனில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு, எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு பீஸாக போடணும். ஒவ்வொரு பீஸாக திருப்பி போட்டு நல்லா செவந்ததும், ரெண்டு பக்கமும் செவந்ததும் எடுத்துடலாம். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் மிதமான சூட்டிலேயே வச்சு பொரிச்சுக்கோங்க. 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 4 காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா சிக்கன் துண்டுகளையும் பொரித்து எடுத்தாச்சு. ஒரு வாணலில் நம்ம சிக்கன் பொரித்த எண்ணெயே ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாம். இப்போ பூண்டு இஞ்சி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த டிராகன் சிக்கன் ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போது ஒரு அரை ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு table spoon green chilli sauce, 1/4 cup tomato sauce போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கேன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கொஞ்சம் கலந்து இதில் ஊற்றி கலந்து கொடுத்துடலாம். உங்களுக்கு நல்ல கிரேவி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட கார்ன்ஃப்ளவர் கலந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி காரம்லாம் போட்டுக்கணும். ஆனால் இந்த அளவு இது இந்த கறிக்கு சரியாக இருக்கும். உப்பு காரம்லாம் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே எல்லாத்துலேயுமே உப்பு இருக்கும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா கலந்து கொடுத்து கொதிக்க வச்சிடலாம். நல்லா இப்போ நல்லா கலந்துடுச்சு. இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க டிராகன் சிக்கனை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
இப்போது டிராகன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடைசியாக கொஞ்சம் பச்சை முந்திரி போட்டு கலந்து கொடுத்துடலாம். வெங்காயத்தாள் கட் பண்ணி கடைசியாக போட்டு ஒரு கலரு கலரி ஆஃப் பண்ணிடலாம். நான் வெங்காயத்தாள் என்கிட்ட இல்லைன்றதுனால நான் போடலை. ஃபைனலாக வெங்காயத்தாள் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிராகன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வெறும்னே ஸ்டார்டர் மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.